அவன் ஏன்டா வச்சுக்கிற? இப்படி திருப்பிடா, அப்படி
யோ ஏய் ஹைட்டா தூக்குடா.
மானிடர் யாவரும் கண்டு ஓடுங்க, மானிடர் யாவரும் கண்டு ஓடுங்க, மன்னாதி மன்னர்கள் மனவர் ஓடுங்க, மானிடர் யாவரும் கண்டு ஓடுங்க, மன்னாதி மன்னர்கள் மனவர் ஓடுங்க. அந்த நிச்சயமான அதிகர் அடங்க, அந்த நிச்சயமான அதிகர் அடங்க, அந்த ஆட்டமகிரட்ட முதல் காண்டவர் கதிகலங்க ஆயிரத்தி எட்டு ஆண்டங்களை அடக்கி ஆளக்கூடிய தானவ குலத்திற்கே தலைவனான சூரன் இருவரும் முதல் ஜாமத்திலே மனித
திரும்ப திரும்ப
என்ன நோ
உருவோடு
இப்படி
கம்முனு.
சேர்ந்தார்கள்.
திருப்பிடா, அப்படி இப்படி திருப்பிடா.
அப்போது சூரபத்மன் பிறந்தான்.
வீடியோவே எடுக்க தெரியல அவனுக்கு.
அவர் எங்க போறாரோ அங்கெல்லாம் எடுக்காத.
இரண்டாம் ஜாமத்திலே
கரெக்டா வீடியோ மட்டும் ஏறா.
இப்படி திருப்பிடா நேரா. அப்படி புடிச்சா புடிச்சுன்னா இருக்கணும்.
சிங்க அவதாரம் எடுத்து சேர்ந்தார்கள்.
அவர் எங்க போறாரோ அங்கெல்லாம்.
ஃபுல்லாக திருப்பினே இருக்கிறான்டா அவன்.
அப்போது சிங்கமுகாசுரன் பிறந்தான்.
இவன் வீடியோ யார்டா பிடிப்போம்? இங்கே உட்காந்து பிடிக்கணும் சென்டரா.
மூன்றாம் ஜாமத்திலே தாரு என்று சொல்லக்கூடிய யானை உருவெடுத்து சேர்ந்தார்கள். அப்போது தாருகாசுரன் பிறந்தான். நான்காம் ஜாமத்திலே மேசம் என்று சொல்லக்கூடிய ஆடு உருவெடுத்து சேர்ந்தார்கள். அப்போது அஜமுகி பிறந்தார். வேதத்தின் மகன் பத்ம கோமலாவை சூரபத்மன் மணமுடிந்தார். சிங்கன், சகன், சலாயன், விசித்திரன், சிம்மகேது என்று சொல்லக்கூடிய மூவாயிரத்தி முன்னூறு
டேய், தலையே எடுக்க மாட்டான்டா, வெறும் இதோட எடுக்கிறான்டா. உள்ள போடா.
டேய் எட்ட தூக்குடா டேய் எலி.
பிள்ளைகளை என்று எடுத்தான். தன் தவ வலிமை பெறும் என்று அவனே அவனே என்று இல்லாமல் சிவனே சிவனும் சிந்தையுருக ஒரு செப்பு தகடிட்டை நாட்டி எரிந்து சாம்பலாகி கீழே விழும் நேரத்திலே அந்த சாம்பலா நினைத்த நேரத்தில் நினைத்த அண்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு பூச்சக்கரை வரமாக பெற்றான்.
குத்தா கூட பசங்க எடுப்பானுங்க. உங்ககிட்ட குத்துக்கிறானுங்க. இங்கே உட்காந்து எடுக்கிற.
அப்பேற்பட்ட வீர வம்சத்தில் பிறந்த நான் எனக்கு முன்பதாக வர வேண்டிய எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலர் ஏனடா இவ்வளவு காலதாமதம்?
நீங்கள் யார்?
எஜமானடா.
எஜமான்.
ஆமா, காவல்கார கலப்ப கட்ட எஜமா நான் தான்டா கேட்கணும்.
நான் யார்? யார் கேள்வி கேட்கணும்? யார் பதில் சொல்லணும்?
கலப்பு கட்ட நீ தான் போய் சொல்றா.
நீ கேட்டு போனா சொல்றேன்.
எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவல் எதற்காக காலதாமதம்?
ஆமா, நீங்கள் யார்?
எஜமா காவல்கார கலப்பு கட்ட நான் தான் கேட்கணும், நீ தான் போய் சொல்லணும்.
நான் யார்? யார் கேள்வி கேட்கணும்? யார் பதில் சொல்லணும்? நீ கேட்டு போனா சொல்றேன்.
போய் மணி நேரம் நான் தான் கே நான் தான் கேட்டுக்கிறேன்.
அம்மா நேரம் என்ன தான் சொன்ன?
ஏனடா காலதாமதம் என்று நான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
நீ நின்னு கேட்கலாமா? உக்காரு வா, உக்காந்து கேளு. இப்ப கேளுங்க.
நான் வருவதற்கு முன்பதாக அரசவைக்கு வந்து அனைத்து பணிவிடைகளையும் செய்து முடித்துவிட்டு காவலுக்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலர் ஏனடா காலதாமதா?
ஆமா, எழுந்து வா சொல்றேன். எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலன் இன்று ஏன்டா காலதாமன்னு கேக்குறீங்க?
ஆமா, நான் தான்டா கேட்கணும், நீ தான் போய் சொல்லணும்.
யார் கேள்வி கேட்கணும்? யார் பதில் சொல்லணும்? நீ யாரு?
எஜமா காவல்கார
நான் யாரு? இது எந்த நாடு?
இது
மறந்துட்டான்.
யாரு? எங்க வந்துட்டா?
நீ உக்காரு, உக்காந்து கேளு.
எங்க உக்கார?
நீ உக்காரா?
போய் போய் ஏன்டா அவர் வாயில கோல விடுற கம்யூனிட்டி?
ஓ, அவர் வாயில் நான் கோலமா
அவர் வாயில போய் கோல விட்டு கிடக்குற.
யாரா
விடுவேன்.
ஏ இல்ல இல்ல
இது?
ஏ இல்ல இல்ல, உட்காருங்க
என்னதுடா?
உக்காந்து உக்காந்து கேளு வா.
உட்காருங்க.
உக்காரு உக்காரு உக்காந்து கேளு.
ஏய், மேல புடிச்சனா தெரியல,
மேல பிடிக்க, கீழே பிடிச்சிக்க.
நீ நீ கேளு.
விட மாட்டேன்.
அவன் அவன் ஒரு விளையாட்டு பையன், நீ சொல்லு.
டேய், என்னடா காலதாமதா?
அப்படி கேளுங்க.
ஏய் எஜமா நான் தான் கேட்கணும், காவல்காரன் நீ தான் போய் சொல்லணும்.
யார் கேள்வி கேட்க வேண்டும்? யார் பதில் சொல்ல வேண்டும்? இது எந்த நாடு?
இது என்ன நான் போய் சொல்றதுக்கு நீ எதுக்கா? எதுக்கா? அதுக்கு என்ன? ஏய், உன்னை என்னுடைய காவல் எதுக்காக ஒண்ணு கொடுத்தா?
உங்க சொந்தக்காரர் போறாங்க, பொழைச்சு நடக்கிறாங்க.
யாரு
வரல.
இல்லையாப்பா?
நான் உன்னை சொல்ல, நான் என்ன?
இல்ல அப்புறம்
நீ நீ உட்காந்து கேளு, உட்காரு. நீ உட்காந்து கேளு. நீ யாரு? எனக்கு எஜமா. நீ உக்காந்து தான் கேளு, நிக்கி நின்னு கேள்வி கேட்க கூடாது. நீ கேளு கேளு.
ஏய், ஏன்டா காலதாமதம் நீ சொல்லு.
அப்படி கேட்டு போ, நான் சொல்றேன். நான் யார் கேள்வி கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
ஏந்து வா.
அப்படியே பிடி.
இப்ப கேளு, நான் சொல்றேன்.
இந்த
டேய்,
ஆ
இந்த ஸ்ட்ரைட்டை பார்த்துக்க, கால்லாம் தெரியணும்.
எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலர் ஏனடா
ஏய்
இந்த ஸ்ட்ரைட்டை பார்த்துக்கடா,
காலதாமதம்?
உக்காந்து கேளு.
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி திருப்பு.
நீ நிக்கலாமா?
ஆ, அப்படி.
உக்காரு உக்காரு. நான் யார்?
காவல்காரன் எஜமா.
நீங்கள் யார்? இது எந்த நாடு? அது மட்டும் வராது வாயில.
ஏய், நான் எஜமான்டா.
நீ கேள்வி கேள்லாம் சொல்லிட்டு போறேன்,
ஏனடா காலதாமதம் என்று கே கேட்டேன்.
அதுதான் நான் சொல்லிட்டேனே.
சொல்ல
ஓ, அதான் சொன்னேன். இப்போ நீ என்ன கேட்ட?
என்னடா ஏன்டா காலதாமதம்
ஆமா,
அப்படின்னு கேட்டா என்ன போய் சொன்னா?
அப்ப நான் என்ன சொன்னேன்? நீ என்ன கேட்ட?
ஏன்டா காலதாமதம்? கடவுளே,
வாயில நாச்சு அட்டி முட்டேன் நானு.
வேற என்ன தாண்டா உனக்கு?
நீ நீ உக்காரு, நீ உக்காரு. நீ மட்டும் ஏந்திருக்காத.
ஏன்
ஏற்கனவே வேற ஆபரேஷன் பண்ணிக்குது உனக்கு.
எங்க ஏனுங்க
கையில கீழே விட்டுச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லை.
ஏனுங்க?
காலை விரிக்காத, காலை விரிக்காத,
டேய், ஏன்
இரா இரா இரா,
கையில் ஊத்துற போது
எங்க எங்க விடுதா?
அவர் அவர் பேச. கோயந்தா கோயந்தா, உம்மால வாரி போறாங்கடா கோயந்தா.
உம்மால தூக்கி போறாங்களா அது?
யார் எங்க அம்மா?
உக்காரு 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 கேளு.
டேய், எங்க அம்மா அருமையா இது போல ஒரு நடந்துங்கிறாங்க.
ஏய் ஆ
அங்க உட்காந்து பாத்துக்கிறாங்க.
கூத்து பாக்குறாங்க.
ஏய்,
நான் நம்ம அம்மா ஆயிரம் தான் இருந்தாளா?
எங்க பாத்துக்கிறாங்க?
ஏய், உம்மால மாறு மேல உக்காந்து அவர்
யார் யார் எங்க அம்மா?
இல்லடா
அவர் கோவப்படுறாரு. ஏய், செத்து போ செத்து போ.
இல்லடா
அதனால தான் அடிக்கிறான்.
இல்லடா என்னடா
ஏய், செத்து போ செத்து போ.
ஏய் என்னடா
அதனால தான் அடிக்கிறான். உம்மால எம்மா துணிச்சலா இருந்தா ஐயா நெஞ்சு மேல ஏறி கடிப்பியா?
என்னடா?
நீ கடிப்பியா கடிப்பியா கடிப்பியா? செத்து போ உம்மா சாவு.
டேய் தேள் அடிச்சா குஞ்சிக்குது பாரு, தேள் குஞ்சு, தேள் குஞ்சிக்குது பாரு, நச்சுக்கடாத
ஓ, அது என்னாச்சு? ஏய், உம்மால இந்த தேளு கொடுக்கு தூக்குது பத்தியாடா?
ரெண்டுது பாரு அது. அதேதான்டா, நச்சுக்கடா
கொடுக்கு தூக்குது பத்தியா? ஏய், ஒத்த கொடுக்கு தூக்காத, கொடுக்கு தூக்காத, கொடுக்கு தூக்காத.
நச்சுக்கடா.
செத்து போ செத்து போ செத்து போ.
ஏய் அப்ப கூட சாவல்றா, டேய் சாவல பாருடா, சாவல்றா உன்னா அண்டா இந்த சாவல்றா.
ஆ ஓ, ஐயா சாவலியா சாவலியா? ஏய், ஏடா செத்து போ செத்து போ செத்து போ செத்து போ. போராட்டமாக்குது. ஓ, வேப்பிலையில வேற ஆயிடுச்சு. நம்மள என்ன பண்ணுவானோ?
டேய், என்ன பண்றா?
ம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
என்ன பண்ணா? இல்ல, என்ன பண்ணா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சொல்ல சொல்லு.
என்னடா டேய்
என்னவோ இங்க இருக்குது.
மாரியம்மா மாரியம்மா சோழியம்மா காளியம்மா.
ஐயோ,
ஐயோ
டேய்
என்னடா உங்களுக்கு?
ஐயா
ஹாய் ஓத்த மறுபடியும்
டேய்
இன்னும் சாவல்றா.
எழுது, மறுபடியும் எழுது.
என்னதா என்னது அது நிக்குதா?
நீ நீ சொல்லு. தேலு வாரா, வாரா தேலு வாரா.
எங்க எங்க நிக்குது தெரியல. டேய்
இப்படி ஸ்ட்ரைட் பண்ணு.
அங்க அவனை கடிக்காத, அவனை அடிக்காத.
டேய் போனது பாக்கட்டா.
இந்த ரெட் கலர் இருக்குல்ல, அது நேராக ஸ்ட்ரைட் பண்ணிக்க.
ஏன் காலதாமதம் என்று கேட்டேன்.
இது ஏ இது ஏறிச்சு, இறங்கிடுச்சு பாரு.
மீண்டும் வராய்
கேளு கேளு
கொஞ்சம் இப்படி இப்போ கரெக்டாக.
உன்னிடத்தில் மறுவார்த்தை மீண்டும் கேட்கின்றேன்.
கேளு, சவுண்டா பேசு.
ஏனடா காலதாமதம்?
அப்படி கேளு, அப்படி கேளு, நான் சொல்லிட்டு போறேன்.
ஏனடா காலதாமதம்?
அப்படி கேளு, நான் சொல்லிட்டு போறேன்.
இம்மா நேரம் என்ன என்னதான்
அப்படி கேளு. டேய் போடா, டேய் மேல போடா, டேய் கீழே போடா, டேய் மேல போடா. டேய் நீ நடுவுலே போடா. ம் பாலகா பாலகா பாலகா, உன் மொளகுச்ச கொஞ்சம் நோக்கி வைடா.
அம்மா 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 என்ன அம்மா
பாலகா, ஆத்தா வந்துக்கிறேன்டா.
அம்மா ஆச்சா வந்துக்கிற என்னாச்சா அம்மா?
ஆமாண்டா, ஆத்தா வந்துக்கிறேன்டா, ஆத்தா வந்துக்கிறேன்டா.
ஆத்தா எதுக்குமா வந்திருக்கிற?
முட்டி போடுறா, முட்டி போடுறா, முட்டி போடுறா. டேய் மேல போடா, டேய் கீழே போடா, டேய் மேல போடா. நீ நடுவுல போடா. பாலகா,
அம்மா
எதுக்கு வந்திருக்க ஆத்தா?
நீ குடிக்க வந்த கையால. பாலகா, நீ பெரிய குத்தம் பண்ணிட்டா, பெரிய குத்தம் பண்ணிட்ட.
என்ன குத்தம்?
என்ன பண்ணுவான்னு தெரியல. பாலகா, நீ பெரிய குத்தம் பண்ணிட்டடா, பெரிய குத்தம் பண்ணிட்ட, பெரிய குத்தம் பண்ணிட்டடா.
என்ன குத்தம்? என்ன பெரிய குத்தம்?
பெரிய
என்ன என்ன பெரிய குத்தம்?
என்ன முட்டி போறான்? ஆத்தா வந்துக்கிறான்.
ஓ என்ன பெரிய குத்தம்?
நல்லா முட்டி போட்டா. அதுல நான் கையில வச்சுக்கிறேன். ஆத்தாவை அடிப்பியாடா நீ?
இல்ல இல்ல ஆ இல்ல ஏதோ கணேசா.
ஆத்தாவை அடிப்பியா? அதை கெடாசுடா. நீ யாரு கம்பெனி வாஜர் தானே?
ஆமா
ஆத்தா வந்துருக்கு, காலில் ஓந்தியா?
காலில் விழுந்துடுறேன்.
ஓடா, நல்லா ஓடா, நல்லா ஓடா, நல்லா ஓடா. அவன் என்னென்ன பண்ண போவானோ?
என்ன பெரிய தப்பு செஞ்சுட்டா?
ஆத்தா வந்துட்டா. பாலகா பாலகா, உனக்கு ஏற்பட்ட குறையெல்லாம் நான் சொல்லுவேன்டா.
எனக்கு ஏற்பட்டு போறா எம்மா ரவ சொன்னீங்கன்னா நல்லா மன திருப்தியா போவேன் நான் காலையில.
ஆமாண்டா பாலகா, நான் சொல்றதுலாம் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நீயே நினைச்சுக்கோ.
ஆ சொல்லு.
பாலகா, உனக்கு ரெண்டு கண்ணு இருக்குதா?
ரெண்டு கண்ணு.
அம்மா கோவப்படாத. என்ன பண்ணார சாராய முடி, சாராய முடி அம்மா.
இதுவா
ஆ
அருமடா, அருமை அருமை.
என்னடா உப்பு கேக்குதா?
சின்ன பையன் உள்ள நல்லா பேஞ்சிட்டானு தெரியலையா?
என்னடா பாலகா, ஆத்தால ஏமாத்துறானுங்கடா, ஆத்தால ஏமாத்துறானுங்க.
தாயே, அதுக்கு நான் என்ன பண்ண? நான் என்ன செய்ய?
கம்பெனி வாத்த நீ தானே பின்னாடி போய் உங்க ராவா குடிப்பேடா.
அதுக்கு ஆமா, யார் குடிச்சதா?
குடிப்பியா? குடிப்பியா? உன் ஆத்தா கிட்ட எதிர்த்து பேசாதடா, எதிர்த்து பேசாத, பேசுவியா? எதிர்த்து பேசாதடா, எதிர்த்து பேசாதடா.
தாயே, ரெண்டு கண்ணு இருக்குதே.
பாலகா, உனக்கு ஏற்பட்ட குறை நான் சொல்லி நான் போகிறேன். ம், உனக்கு ஏற்பட்ட குறைன்னா
எனக்கா எனக்கு ஏற்பட்ட கொரோனா தெரியுமா?
டேய் அங்க ஏன்டா எடுத்துன்னு
சொல்றா.
எங்க ஆபீஸ்ல ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
லூசு டேய்.
யார் யாரா?
ரெண்டே பேர் தான்.
ரெண்டு பேர் யார் யாரு?
ஒருத்தர் இந்த கணக்கு தீக்கிறவரு, ஒருத்தர் கணக்கு முடிக்கிறவரு.
சரி, எந்த ஆபீஸ்ல? எந்த ஆபீஸ்ல சொல்றா?
பிடி ஆபீஸ்,
சொல்றா, பட்டு பட்டு சொல்றா.
பிடி பிடி ஆபீஸா, பிடி ஆபீஸ்.
ஆ, பீடி ஆபீஸா சிகரெட் ஆபீஸா?
ஏய் ஓ
பாலகா, அதெல்லாம் உனக்கு குறை தெரியலனாக்கா நான் சொல்ற மாரி கேக்குறியா?
ஆ ஆ சொல்லு.
பாலகா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆ ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா, உன்னால சமாளிக்க முடியல, அதனால இந்த கஷ்டம் நீ படாதே.
ஆடா பாவி. ஆ ஆ சரி.
அந்த ரெண்டு பொண்டாட்டியில
ஆ
டேய் அம்மா, வேப்பில வேப்பில ஆயிடுச்சு, மத்த கையில வச்சுக்க.
ஒரு என்ன அடி வாங்க வைக்காம நீ போக மாட்டே பழுகுதா?
சாமி சாமி வந்துக்குது.
முட்டி நல்லா போடுறா, முட்டி நல்லா போடுறா. முட்டி போட தெரியாது, முட்டி போட தெரியாது.
எனக்கு முட்டி போட்டு பழக்கல தாயே, எனக்கு முட்டி போட்டு பழக்கம் இல்ல, முட்டி போட்டு பழக்கம் இல்ல,
ஒழுங்கா போடுறா முட்டி, ஒழுங்கா போடுறா, ஒழுங்கா போடுறா, ஒழுங்கா போடுறா.
முட்டி போட்டு பழக்கம் இல்ல தாயே.
ரொம்ப நாளா நீ ஆத்தா கிட்ட ஒரு குறை வச்சுக்கிறடா.
என்ன தாயே?
நேத்தி ஆலயத்துக்கு வந்த ஆத்தா ஆத்தா எனக்கு சப்ப வரலன்னு.
ஆ ஆ எனக்கு ஆ சொல்லு தாயே.
பாலகா பாலகா, இப்ப சப்ப வருதா பாடுறா.
இப்ப எங்க சாப்பிடுவ? எங்க சாப்பிடுவ?
ஆத்தா அடிக்காதீங்க
போடுறா, முட்டி போடுறா. ஏன்டா எந்திரா, முட்டி போடுறா, முட்டி போடுறா, முட்டி போடுறா, முட்டி போடுறா. பாலகா, ஆத்தாவுக்கு பெரிய குறை ஏற்பட்டுச்சுடா.
தாயே, ஆத்தாவுக்கு பெரிய குறை.
அம்மா, தண்ணி
ஆமாண்டா.
என்ன குறை தாயே?
தண்ணி கொஞ்சம் வச்சுக்க.
ஓ
பத்து வருஷமா இருற.
பாலகா, இந்தா இதை புடுறா. இது என்னடா பாலகா?
சொம்பு சொம்பு
ஓ போடுறா சொம்பு. பாலகா, ஆத்தாவுக்கு நீ சொம்பு போடலாமாடா?
போட்டா.
சொம்பு போடலாமா?
நீ தானே போட சொன்ன,
ஆத்தாவுக்கு சொம்பு போடலாமா?
நீ தானே போட சொன்ன தாயே.
இப்படி போடக்கூடாது. ஆத்தாவுக்கு நல்லா சொம்பு போடுறா.
எப்படி போறதா?
ஏந்திரா, ஏந்திரு. என்ன ஆள் ஆள் பாலகா பாலகா, ஆத்தா வந்துட்டல, ஆத்தா மலை ஏறணும், அதனால ஏணி எடுத்துன்னு வாங்கடா.
தாயே, ஆமா, மலை ஏறினா
அம்மா இந்தா என்ன சாமி வந்துக்குது, ஒரு பலி குதிக்காத.
பாலகா
அம்மா என்ன கோழியை கடிப்பன்னு பார்த்தா என்ன பண்ற?
பாலகா, பாலகா, இந்த கோழி ஆத்தா அப்படியே முழுகிட்டேன்.
ஆ ஆ
கோழி முழுங்கினா எங்கடா இருக்கும்?
ஆ பௌத்தர் தான் இருக்கு, பௌத்தர் தான் இருக்கு.
ஓ, இப்ப கோழி எங்க இருக்குது?
பரவாயில்ல அம்மா, பௌத்தர் தான் இருக்குது.
கோழி எங்கடா இருக்குது? இன்னொரு கோழி வாங்கினு வாடா, இன்னொரு கோழி வாங்கினு வா, சீக்கிரம் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
அம்மா
ஆத்தா ரொம்ப அகோரமா வந்து
ஆ ஏ அம்மா அம்மா ஆ
பாலகா, எத்தனை வந்துட்டியா? சம்பள காசு எப்படிடா வரும்னு பார்த்தேன்டா.
ஏய் எங்க எடுத்து போற கோழியா?
ஓ, என் சம்பள காசு வந்துடுச்சு.
எங்க எடுத்து போற? ஆ
ஒரு கோழி எட்நூத்தி ஐம்பது ரூபா எட்டு ரூபாய் கொடுத்தா வச்சுக்க ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்.
டேய் அப்பா டேய் டேய் நீ எடுத்து போனா காலி வாசத்துக்கு என்ன பண்றது?
ஓ,
காலி வாசத்துக்கு என்ன பண்றது?
ஆ காலி வாசுக்கா இன்னொரு கோழி கொடுப்பாங்க,
காலி வாசத்துக்கு ஆ எப்படி கொடுத்துட்டே இருப்பாங்களா? எப்படியா இந்த கோழி பண்ணி வச்சுக்கிறாங்க இங்க.
இன்னொரு கோழி கொடுப்பாங்கடா. கோழி வேற நிக்கிறானே.
ஆ ஆ டேய் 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 ஆத்தா தான் வருது, ஆத்தா தான் வருது, ஆத்தா.
பாலகா, யாரடா அடிச்ச? யார் அடிச்ச?
தாயே
யாரடா அடிச்ச இப்போ?
காணவில்லை, ஏதோ ஓடிவிட்டேன்.
என்று நினைத்து விட்டேன்.
பாலகா,
ஏய்.
இந்த கோழிக்கு குஞ்சுன்னா ரொம்ப பிடிக்குமாடா.
ஐயையோ.
என்ன குஞ்சியா?
ஓ கீரி புள்ள குஞ்சு புடிச்சுக்கவா.
என்ன குஞ்சியா?
ம் டைஸ்
தாயே.
என்ன டைஸா? வேற சாமி கீமின்னு வேற சொல்லிட்டேன்.
சரியா? அதுக்கு என்ன கொஞ்சம் பிடிக்கும்னா என்ன கொஞ்சம் பிடிக்கா?
ஓ கீரி புள்ள குஞ்சு.
கீரி புல்லா கீரி புள்ள போற.
ஆமா ஆமா. ஆத்தா மலை யாருன்னு கற்பத்தை குர்றா, கருப்பத்தை குர்றா, வந்து வாங்கி சாக முடியாது. கற்பத்தை குர்றா.
கை புடுறா, ஏத்து, கை புடி.
சீக்கிரம்டா, ஆத்தா ரொம்ப உகுரமாக்குறண்டா.
அம்மா இரு அம்மா.
இம்மா ஆபாசம் பண்ணக்கூடாது அம்மா. அப்புறம் எதுக்கு தான் கையில கொடுத்துக்கிறாங்க?
பாலகா, இந்த கற்பூரம் ஏன் தெரியுமா எரியல?
ஏன் ஏறல?
ஏன் தெரியுமா எரியல?
ஏன் ஏறல?
இந்த கற்பூரம் எரியும்.
தெரியும்.
அவன் பண்ணது சரியில்லடா.
என்ன பண்ணிட்டான்?
வரும்போது பேண்ட் சூத்து கழுவாம வந்தான். அதனால தான்டா கற்பூரம் எரியல. பாலகா, ஏத்துடா
ஏத்துடா. என்ன நேதாயமா உனக்கு போறா?
ஏத்துடா பாலகா, ஆத்தா
என்ன அம்மா?
டேய் கையை டைட்டா புடுறா.
சீக்கிரம் ஏத்துக்கடா.
ஏத்துறா ஏத்துறா. வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. வாயிங்க வாயிங்க.
என்ன என்ன?
என்ன?
போதும் போ.